வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு அஸ்வி கார்ஸில் நம்ம ஷாப் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க, வண்டியோட என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வண்டி மாருதி ஆம்னி பார்க்குறேங்க. 2012 மாடலு, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி பாடி லைனு இன்டீரியர்லாம் தெளிவாக இருக்குது, பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. வாங்க, வண்டியோட இன்டீரியர் பார்ப்போம். சீட் கவர்லாம் ஒரு அளவுக்கு தான் இருக்குது. சீட் கவர் மாற்றுற மாதிரி வரும். ரியர்லேயும் சீட் கவர், டோட்டலாக சீட் கவர் மாற்றுற மாதிரி தான் வரும். ஆனால் பாடி லைன் பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜினும் பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபா தான். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். கண்டிப்பாக நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். லோன் இதுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ K10 பார்க்குறேங்க. இது 2011 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. பாடி லைனும் இன்டீரியரும் பயங்கர ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. டயர் கண்டிஷனும் நாலும் ஆவரேஜாக 90% இருக்குது. இது ஒரு பிஸ்கட் கலரில் வந்திருக்குது. AC, power steering, power window வர டைப்பு. இன்டீரியர்லாம் பாருங்கள், பயங்கர குவாலிட்டியாக இருக்கும். எடுத்தால் ரெடி டு ரைடு மாதிரி தான் இருக்கும் வண்டி. அந்த அளவுக்கு குவாலிட்டியான கண்டிஷனில் தான் இருக்குது வண்டி. டென்ட் கிராச் எதுவுமே இல்லை. வண்டி நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பரு. வண்டி நம்பரை நோட் பண்ணுங்கள், ஒரு சூப்பரான நம்பரு. அது அட்டகாசமாக இருக்குது. அடுத்த வண்டி பார்த்தவங்களுக்குலாம் வாங்க ஷாப் வீடியோவில். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோங்க. இது ஹைலைன் மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2013 லாஸ்ட்டு, 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், நீட்டாக இருக்கும். ஏசி பயங்கர கூலிங்காக இருக்கும். டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்கிறாங்க. AC, power steering, power window வர டைப்பு. ரியர் சீட்டையும் பாருங்கள், ரியர் சீட்டும் பயங்கர நீட்டாக இருக்கும். பாடி லைன் பயங்கர குவாலிட்டியாக இருக்குதுங்க. நாலு டயர் ஆவரேஜாக ஒரு 90% இருக்குது. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. பேக் வைப்பரும் வருது. பாடி லைனும் பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,40,000 ரூபா. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக லோன் ஒரு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம். அடுத்த வண்டி பார்க்க போகிறது மாருதி வேகனாருங்க. 2009 மாடலு, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி ஓடிட்டு இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 65,000 கிலோமீட்டர். 5 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு வருஷம் பொல்யூஷன் இருக்குது. டயர் ஆவரேஜாக நாலு ஒரு 75% இருக்குது. இது பியூர் பெட்ரோல் வண்டிங்க. பாடி லைன் ஒரு அளவுக்கு தான் இருக்குது. ஃப்ரண்ட் கிளாஸ் உடஞ்சிருக்குது. இன்டீரியர் பாருங்க, பயங்கர நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். AC, power steering, power window வர டைப்பு. மியூசிக் பிளேயர் இருக்குது. ரியர் சீட்டும் பாருங்க, ரியர் சீட்டும் பயங்கர குவாலிட்டியாக இருக்கும்.
இதில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பாடி லைன் ஓரளவுக்கு தான் இருக்குது. அது நம்ம ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டால் பயங்கர குவாலிட்டி ஆயிரும். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னைக்கு மார்க்கெட்டில் 2 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. நம்ம இது கோட் பண்ணுற ப்ரைஸு 1,45,000 ரூபா. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இதுக்கு லோன் வேணும்னாலும் நம்ம 1,10,000 ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம். ஒரு 30,000 ரூபா 35,000 ரூபா இருந்ததுன்னா இதுக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபீஸ் விசிட் பண்ணி பாருங்க. நல்ல வண்டியாக நம்மகிட்ட இருக்குது. அந்த வண்டியெல்லாம் எடுத்துக்கலாம். கலெக்ஷன் நிறைய இருக்குது, வந்து பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி 800ங்க. ஒரு ஓட்டி பழகறதுக்கு ஒரு நல்ல வண்டி. 1999 மாடல், 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. வாங்க வாங்க, பாடி லைனும் இன்டீரியரும் பார்ப்போம். 4 டயர் ஆவரேஜாக ஒரு 50% கண்டிஷன் இருக்குது. இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குது. உள்ள ஃபேனெல்லாம் வர டைப்பு, ஃபேனை ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. பாடி லைன் பயங்கர குவாலிட்டியாக இருக்குதுங்க. ரியர் சீட்டும் பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின் குவாலிட்டி பயங்கரமாக இருக்குது. ஒரு ஓட்டி பழகறதுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான வண்டி. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. எஃப்சி மட்டும் எடுக்கிற கண்டிஷன் இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 35,000 ரூபா தான். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ஒரு ஓட்டி பழகறதுக்கு தரமான வண்டி. லோக்கல்லும் சரி லாங்கும் சரி அருமையாக எடுத்துகிட்டு போகலாம் இந்த வண்டி. அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. டட்சன் கோ ப்ளஸ் பார்க்க போகிறோங்க. நம்ம ஆஃபீஸில் அடுத்த வண்டியாக இதில் 2 வண்டி இருக்குது. இதில் 2019 மாடலு இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 68,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வாங்க, டயர் கண்டிஷனில் ஒரு 90% இருக்குது. இன்டீரியரும் பாருங்கள், பயங்கர குவாலிட்டியாக இருக்கும். வண்டி பார்த்தா எடுத்துகிட்டு போகிற மாதிரி கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு நீட் அண்ட் ஜெனின் கண்டிஷன் இருக்குது. Power steering, power window, central lock, touch screen system, AC, rear seat இருக்குது. இது ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிளுங்க. ஒரு பட்ஜெட்டில் ஒரு காம்பேக்டான வண்டி. பாடி லைன் பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,45,000 ரூபா. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இதுக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம வாங்கிக்கலாம். ஒரு 95,000 ரூபா 90,000 ரூபா இருந்தால் இந்த வண்டி நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியட் லீனியா பார்க்குறோம். இதுலேயும் 2 வண்டி இருக்குது. இதில் இப்போ நம்ம பார்க்குற வண்டி பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி, 2015 மாடல், 2 ஓனர் கண்டிஷன் இருக்குது. பாடி லைன் பயங்கர குவாலிட்டியாக இருக்கும், பயங்கர லக்ஸரியாகவும் இருக்கும். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸு. வாங்க ஃபஸ்ட்டு இன்டீரியர்லாம் பார்த்துக்கலாம். இன்டீரியர் பாருங்கள், பயங்கர லக்ஸரியான கண்டிஷன் இருக்குது. AC, power steering, power window வர டைப்பு, மியூசிக் பிளேயர் இருக்குது. சீட் கவர்லாம் பயங்கர குவாலிட்டியாக இருக்குங்க. பாடி லைனும் பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரெடி டு ரைடு அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,35,000 ரூபா தான். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ஆஃபீஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இதுக்கு லோன் 2 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணலாம் நம்ம.
இப்போ ஃபியட் லீனியா வண்டி பார்க்குறேங்க. இது ரெண்டாவது வண்டி, டீசல் வேரியண்ட்டுங்க. நம்ம ஆஃபீஸில் ரெண்டு வண்டி இருக்குது. முதல்ல பார்த்தது பெட்ரோல் வண்டி, இது டீசல் வண்டிங்க. இது டீசலில் பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. இது மல்டி ஜெட் வருது. டயர் கண்டிஷன் ஆவரேஜாக ஒரு 80% இருக்குது. பாடி லைன் பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. வாங்க இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியர் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. மியூசிக் பிளேயர் இருக்குது. AC, power steering, power window வர டைப்பு. ரியர் ஏசி வரும். ரியர் சீட் கவரையும் பாருங்க, பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. பாடி லைன் பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. வண்டியோட டீட்டெயில் பார்த்தாச்சுங்க. 2014 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 1,10,000 கிலோமீட்டருக்கு ஓடி இருக்குது. இது ஒரு டீசல் வேரியன்ட். நம்மகிட்ட ரெண்டு வண்டி இருக்குது. ஒன்று பெட்ரோலும் இருக்குது, டீசலும் இருக்குது. இது வந்து டீசல் வேரியன்ட். நம்ம ரெண்டாவதாக பார்த்து டீசல் வேரியண்ட்டுங்க. இதுக்கு லோன் நம்ம 2 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணிக்கலாம். இதுக்கு ஆவரேஜாக ஒரு 1 லட்ச ரூபா கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி தந்துடலாம். அடுத்து பார்க்க போகிறது மாருதி ரிட்ஸுங்க. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2010 மாடலு. ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,12,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வாங்க பாடி லைனும் இன்டீரியரும் பார்ப்போம். பாடி லைன் ஓவராலாக நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயர் ஆவரேஜாக ஒரு 90% இருக்குது. இன்டீரியரில் AC, power steering, power window வர டைப்பு. இதுக்கு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்கிறாங்க. லெதர் சீட் கவரும் குவாலிட்டியாக இருக்குது. பாடி லைன் பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கடைசி வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தந்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட்டில் 2,65,000 ரூபா போயிட்டு இருக்குது. நம்ம அதெல்லாம் கேட்கலைங்க. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 1,90,000 ரூபா மட்டும்தான். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு ஃப்ளாட்டாக 1.5 லட்ச ரூபா லோன் மட்டும் வாங்கி தந்துடுறேன். ஒரு 30,000 ரூபாயிலிருந்து 40,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டுங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். அடுத்து பார்க்க போகிறது ரெண்டாவது டட்சன் கோ ப்ளஸ்ஸுங்க. இது ரெண்டு ஓனர் கண்டிஷனில் லோக்கல் நம்பரில் அமைஞ்சிருக்குது. இதுக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பாடி லைனும் டயர் கண்டிஷன்லாம் பயங்கர குவாலிட்டியாக இருக்கும். டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா அலாய் வீல் போட்டிருக்கிறாங்க. ஒரு 90% இருக்கு. இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர் பயங்கர குவாலிட்டியாக இருக்கு. AC, power steering, power window வர டைப்புங்க. ரியர் சீட்டையும் பாருங்க, ரியர் சீட்டும் பயங்கர குவாலிட்டியாக இருக்கும். இது ஒரு டியூல் டோன் எடிஷன்ல மாதிரி ஆல்டர் பண்ணியிருக்கிறாங்க. மேலே பிளாக் கலரும் கீழே ரெட் கலர் வர மாதிரியும் பம்பரு, பேக் வைப்பர்லாம் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோவஸ்ட்டாக பண்ணித்தரோம். இதுக்கு லோன் வேணும்னாலும் ஒரு 90% பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2018 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. 40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு 3,90,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ஆஃபீஸ் விசிட் பண்ணி பாருங்க. ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்துடலாம். இதுக்கு டவுன் பேமெண்ட் ஒரு 40,000 ரூபாயிலிருந்து 50,000 ரூபா கட்டுங்க. இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி மாருதி எஸ்டீமுங்க. இது ஒரு VX variant, top end மாடலுங்க. 2006 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. கிலோமீட்டர் ஓடி இருக்க கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 95,000 கிலோமீட்டர். நாலு டயரும் 95% கண்டிஷன் இருக்குது. அஞ்சு டயருமே 95% கண்டிஷன் இருக்குது. பாடி லைன் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ஒரு சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் பண்ணணும். AC, power steering, power window வர டைப்பு. சென்ட்ரல் லாக்கும் இருக்குதுங்க இந்த வண்டிக்கு. ரியர் சீட் கவர் பாருங்க, பயங்கர குவாலிட்டியாக இருக்கும். ஆம்ரெஸ்டோட வர டைப்புங்க. இந்த வண்டிக்கு நம்ம வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபராக பண்ணி கொடுத்துடலாங்க. ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணங்காட்டிக்கு இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட் ஆஃபராக பண்ணி தரப்போகிறோம். இதுக்கு மேஜராக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் பண்ணணும். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,18,000 ரூபா போட்டிருக்கு. ஃப்ளாட்டாக 20,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டிக்கு கொடுத்துடலாங்க. ஆஃபீஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இதுக்கு லோனும் பண்ணி தந்துடலாம். பாதிக்கு பாதி நம்ம லோனும் பண்ணி தந்துடலாம். வண்டி ஒரு பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க. நம்பி நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். இது ஒரு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி. மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஃபீஸ் விசிட் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். ஓவராலாக நம்ம கிட்ட இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே பார்த்தாச்சு. இது போக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் ரெண்டு சாண்ட்ரோ வருது, ஒரு ஸ்கார்பியோ வருது, ஒரு டட்சன் ரெடிகோ ப்ளஸ் வருதுங்க. நம்ம குவாலிட்டியான வண்டி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி ஒரு மாதம் தான் ஆச்சு. ஒரு மாதத்துலேயே நல்ல நல்ல குவாலிட்டியான வண்டியை எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ இருக்கிற வண்டியும் குவாலிட்டியான வண்டி. ஒரு நம்பிக்கையான இடம் வேணும் அப்படின்னா நீங்கள் அஸ்வி கார்ஸ் வாங்க. ஒரு தரமான குவாலிட்டியான வண்டியை எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் நம்பி எடுக்கிறதுக்கு ஒரு தரமான இடம் அஸ்வி கார்ஸு. பேங்க் லோன் வேணாலும் பேங்க் லோன் பண்ணிக்கலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் வேணாலும் லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஆப்ஷன் வேணுமோ அந்த மாதிரி ஆப்ஷனில் பண்ணித்தரோம். பேங்க் ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2013க்கு மேலே தான் நம்ம பேங்க் ஃபைனான்ஸ் பண்ண முடியும். 2013 கீழே லோக்கல் ஃபைனான்ஸ் தான் பண்ண முடியும். லோக்கல் ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் சுற்று வட்டார பகுதிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பண்ண முடியும். வெளியூர்லேருந்து வரவங்க நீங்கள் தான் பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ நம்மகிட்ட ஓவராலாக எல்லா வண்டியும் பார்த்தாச்சு. ஒரு டைம் ஆஃபீஸ் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நம்ம எவ்வளோ குவாலிட்டியான வண்டி கொடுக்குறோம் அப்படிங்கிறது தெரியும். நன்றி, வணக்கம்.